ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் எதிர்பார்த்திருந்த பிடி பிஆர்டிக்கான அந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா முடித்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு அளித்த இறுதி விடை குறிப்பு அனைத்தும் செல்லும், அனைத்து வழக்குகளும் சென்னை உயர்மன்றத்தில் முடித்து வைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு சென்றவர்களுக்கு 100% வாய்ப்பு, சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. சிவி இதெல்லாமே முடிஞ்ச பிறகு நமக்கு வந்து கவுன்சிலிங் இதெல்லாமே உடனே வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நமக்கு கமெண்ட்லையுமே கூட ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தார், UGTRB case dismissed sir today high court அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில யூடியூப் சேனலு ப்ளஸ் வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் இதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான தகவல் வந்து வந்திருக்கு. மேபி உறுதியான தகவல் கிடைச்சோன்னே மறுபடியும் நம்ம வந்து அப்டேட் பண்ணோம். தற்போதைக்கு பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டதுலையுமே சொல்லியிருந்தாங்க, கேஸ் டீட்டெயில்ஸ் இதெல்லாமே முடிஞ்சிருச்சு, நம்ம வந்து விரைவில் அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கவுன்சிலிங், அதாவது சிவி போனவங்களுக்கு வந்து அந்த ரேஷியோ அடிப்படையில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கவுன்சிலிங் வரதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். நேற்று பார்த்திங்கன்னா அந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க, விரைவில் வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு நடந்தவங்களுக்கு வந்து அந்த பணியாணை வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் போஸ்டிங் பார்த்திங்கன்னா மாற்றி சொல்லியிருந்தார். நமக்கு வந்து கிட்டத்தட்ட 3000க்கு மேலே தான் எக்ஸாம் சிவி இதெல்லாமே போயிட்டு வந்தாங்க. ஆனால் அவர் சொன்னதை பார்த்திங்கன்னா 2000 சில்லற இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவர் எதை அடிப்படையில் வச்சு சொன்னாருன்னு தெரியல. ஒருவேளை கால்ஃபர் இருந்தப்போ இருந்த போஸ்டிங் வச்சு சொன்னாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. எதுவாக இருந்தாலும் எல்லாருக்கும் சிவி சென்றவங்க அனைவருக்கும் போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் கிடைச்சாலுமே மகிழ்ச்சி தான். இதற்கடுத்து அடுத்தடுத்த அப்டேட்டடு நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது இந்த கேஸ் பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். எக்ஸாம் போய் எழுதிட்டு சிவி போனவங்களுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் வந்து ஒரு மன நிம்மதியாகவும் இருக்கும். Thank you for வாட்சிங்.